அந்த போலீஸ் வருது.
மதுரை அண்ணா நகரைச் சேர்ந்தவர் தியாகராஜன், வயது 75. இவர் திருப்பரங்குன்றம் கோயிலில் தரிசனம் செய்ய வந்தார். அப்போது கோயில் அருகே கடையையொட்டி காரை நிறுத்தினார். கடையை மறைத்தவாறு நிறுத்தப்பட்ட கார் மீது இரண்டு கடை உரிமையாளர்கள் குப்பைகளை காரில் வீசினர். இதனால் முதியவருக்கும் கடை உரிமையாளர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் கடை உரிமையாளர்கள் முதியவரை தாக்கியதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு தனியார் மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். கடை உரிமையாளர்கள் மீது முதியவர் போலீசில் புகார் அளித்தார். விசாரணை நடத்திய போலீசார் கடை உரிமையாளர் ஒருவரை கைது செய்தனர். மற்றொருவர் தலைமறைவானார். போலீசார் ஒரு தலைபட்சமாக செயல்படுவதாக கூறி வணிகர் சங்கம் சார்பாக கடை உரிமையாளர்கள் கடை முன்பு கருப்பு கொடி கட்டி கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் திருப்பரங்குன்றம் சுற்று வட்டார பகுதி முழுவதும் வெறிச்சோடி காணப்பட்டது. போராட்டக்காரர்களுடன் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். முதியோர் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து கடையடைப்பு வாபசானது.
அந்த போலீஸ் வருது.
கோஷத்தோட இருக்கா?
ஆ சரி,
டைம் கொடுத்துருக்கீங்களா? இப்ப கோஷமா இல்ல ரோடு மறியல் இல்ல அவங்க
கோஷத்தோட இருங்க, அவ்வளவுதான்.
வீடியோகிராஃபர். நல்லது நல்லது
ரோடு நம்ம சொல்லவே இல்லையே.
நல்லது நல்லது
நம்ம போய் அரெஸ்ட் ஆகும், அரெஸ்ட் ஆனா நாங்க ரெக்கார்ட் ஆகும். யாருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லது.
நம்ம அரெஸ்ட் ஆக ரெடி ஆகும். இந்த விஷயம் அதிகாரிகள் பார்வைக்கு போகணும், அவ்வளவுதான்.
இல்லை, நீங்க சொல்லிட்டீங்க, சொன்னது மேல சொல்லிட்டான். அதான் தவறு கவனிச்சு ரோடு மறியல் எதுவும் பண்றதா பண்ணல.
சார், சாலை மறியல் பண்ணல. சாலை மறியல் இருந்து இது நடவடிக்கை தான். அடுத்து சாலை மறியல்
வீடியோ எடுத்துக்க.
இல்ல எடுங்க. நாங்க சாலை மறியல் எதுவும் பண்ணல. ஒரு வார கால அவகாசம், ஒரு வாரத்துக்குள்ள இதுக்கு மேல நடவடிக்கை எல்லாம் கண்டிப்பா சாலை மறியல். மாற்று கருத்தே கிடையாது. நான் ஒரு வாரம் தொடர் போராட்டம்.
அப்படியே கலைஞ்சு போறீங்க. இப்ப கலைஞ்சு போறீங்க, கலைஞ்சு போறீங்க.
ஆமா, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இதை வந்து நாங்க கமிஷனர்ட்ட போய் ஒரு மனு கொடுக்க போறோம். அடுத்தது நீங்க 50 பேரும் கமிஷனர் பார்த்துருவோம்.
சரி, ரைட்டு.
இப்போ கமிஷனர் நாங்க பார்த்துட்டு கமிஷனர் மனு கொடுத்துறோம்.
தெளிவா சொல்லுவீங்கன்னா அது வந்து இன்னும் ஒரு வாரத்தை நடவடிக்கை எடுக்கலன்னா
ஆனா தெளிவா நீங்க கண்டிப்பா நடவடிக்கை இல்ல, நீங்க எடுத்த தவறான நடவடிக்கை வாபஸ் ஆனா போதும். எங்களுக்கு நீங்க எடுத்த தவறான நடவடிக்கை காவல்துறை வாபஸ் ஆனா போதும். ஒரு வாரம் கருத்து ஒரு வாரம் நம்ம சென்னையில் தான் இருக்காங்க. டிஐஜி ஆஃபீஸ் கண்டிப்பா முற்றுகையிடுவேன். எங்களுக்கு ஒரு நியாயமான விஷயம் வேணும். நாங்க சட்டத்தை மீறி எதுவும் கேட்கல. நீங்க ஆதாரங்களின்படி யாரு தப்புலாம் அவங்க மேல நடவடிக்கை எடுத்தா போதும்.
ஏன் நாங்க தப்பா கேட்கல, சட்டப்படி என்னவோ அதான் கேட்கறோம்.
அதை பண்றோம்.
எங்களுக்கு நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு வியாபாரிக்கு சப்போர்ட் பண்ணாதான் நாளை பின்ன இதாகும்.
இல்ல, முதல்ல கார் நிப்பாட்டினதே அஃபென்ஸ் தானே, நோ பார்க்கிங்ல. அதுவே பார்க்கிங் கிடையாது.
இங்க பார்க்கிங் கிடையாதுல. இல்ல, அவர்கிட்ட காசு இருக்குல்ல.
அதுவுமே அந்த கடை பையனை திட்டிட்டு போயிருக்காரு அவரு.
இல்ல, அவர்கிட்ட காசு இருக்குல்ல, அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது.
நீ என்னடா சொல்றது?
அவர்கிட்ட காசு.